நேற்று சிவசொந்தங்கள் செய்த உதவிகளால இந்த தூண்ல இருந்த அந்த சுண்ணாம்பு கரைகள் எல்லாமே எடுக்கப்பட்டதுங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வெளிப்பட்டிருக்குது. ஆஹ் சொல்லப்போனா ஒரு சிவலிங்கமே வந்து இதுல வெளியில தெரிஞ்சுக்குங்க. இது இது நாள் வரைக்கும் அந்த சிவலிங்கத்தை நாங்க பார்த்ததே இல்லை. அந்த சிவலிங்கமும் நேற்று தான் எங்களுக்கே தெரிய வந்தது. அப்படி ஒரு திருப்பணி செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா கல் இறக்கியாச்சு. நாளைக்கு வந்து இந்த கல் தரை வந்து அமைக்க போறோம். அது முடிந்த பிறகு வருகிற இந்த ஆடி பதினெட்டு பேருக்கு அன்னைக்கு பாத்தீங்கன்னா சாமிக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய வழிபாடு செய்து பூஜை செய்ய இருக்கோங்க. குறிப்பா வேள்வியும் நடத்துறதா ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு பூஜை பொருட்கள் அது வாங்கக்கூடிய அந்த ஒரு வாக்கியம் உங்களுக்கு இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த பூஜை பொருட்கள் என்னென்னு நீங்க கூட வாங்கி கொடுக்கலாங்க. உதவிகளை எங்களுக்கு செய்யலாம். அதே வேளையில அன்னதானம் இடமும் நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட காலையில ஒரு ஏழு மணிக்கு இப்ப ஒரு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். இரவு ஒரு ஏழு மணி வரைக்கும் வந்து நாம அதை பணியை கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோங்க. ஏன்னா இது வந்து சாலை ஓரத்துல இருக்கிறதுனால வர்ற மக்கள் எல்லாருக்குமே தெரியப்படுத்துறதுக்காக, வர்ற பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக ஒரு விஷயம் பண்றதா இருக்கும். அந்த அன்னதானத்துக்கும் நீங்க பங்கு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு உங்களோட உதவிகளை பண்ணுங்க, உங்களுடைய பங்களிப்புகளை பண்ணுங்க. வருகிற ஆடி பதினெட்டு பேருக்கு சிவசொந்தங்களும் சிவபக்தர்களும் அடியார் கூட்டங்களும் நிச்சயம் இந்த இடத்துக்கு வரணும். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ராஜபாளையம் செல்லும் சாலையில நம்ம மணவாள வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய வலது பக்கத்துல நம்ம அம்பலத்தரசர் நடராஜர் கோவில் இருக்கு. வேற எதுவும் தகவல் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அந்த தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.